தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். நடிகைக்கு வீடு வாங்கி கொடுத்த mgr என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகைக்கு வீடு வாங்கி கொடுத்த mgr. பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் mgr. இவர் அதிமுக என்ற ஒரு கட்சியை ஆரம்பித்து தமிழகத்தின் முதலமைச்சராக 10 ஆண்டுகள் பதவி வகித்தவர். இவர் திரைப்பட நடிகராக இருந்த பொழுது ஒரு பிரபல தமிழ் திரைப்பட நடிகைக்கு வீடு வாங்கி கொடுத்தார். அப்பொழுது இந்த பிரச்சனை தமிழ் திரையுலகில் அனைவராலும் பேசப்பட்டது, பரபரப்பாக பேசப்பட்ட விஷயம். அந்த நடிகை யார் என்று சொன்னால் நடிகையர் திலகம் என்று அழைக்கப்பட்ட சாவித்ரி. இவர் கோடீஸ்வரியாக வாழ்ந்தவர். நடிகர் ஜெமினி கணேசனை திருமணம் செய்தார். இவர் கோடீஸ்வரியாக வாழ்ந்து கொண்டிருந்த பொழுது பல திரைப்படங்களில் நடித்து முன்னணியில் இருந்த பொழுது இவர் சொந்தமாக ஒரு திரைப்படத்தை தயாரித்தார். இவர் தயாரித்த அந்த திரைப்படம் படுதோல்வி அடைந்தது. இதன் காரணமாக தன்னுடைய சொத்துக்களை எல்லாம் இழந்தார், வீடு வாசல்களை இழந்தார், வறுமை நிலைக்கு தள்ளப்பட்டார், வாடகை வீட்டில் குடியேறினார், சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டார். அப்பொழுது நடிகர் mgr சாவித்திரியை வரவழைத்து நடிகை சாவித்திரிக்கு சொந்தமாக ஒரு வீடு வாங்கி கொடுத்தார். பிற்காலத்தில் நடிகை சாவித்திரி குடிக்கு அடிமையாக்கி அவர் படுக்கையிலேயே அரசு மருத்துவமனையில் காலமானார். நடிகர் திலகம் சாவித்திரி அவர்கள் ஒரு கோடீஸ்வரியாக வாழ்ந்தவர். சொந்த திரைப்படம் தயாரித்து நஷ்டமானார், வீடு வாசல்களையெல்லாம் இழந்தார். அவருக்கு சொந்த வீடு வாங்கி கொடுத்து உதவியவர் mgr என்பது குறிப்பிடத்தக்கது.